இந்த ஜெபத்துல பாதை தடுமாறி கொண்டிருக்கிறேன் என்று சொல்லுகிற நிறைய பேரை கர்த்தர் பிடிச்சு சொல்றாரு. உன்னை சுற்றி இருக்கிற நிறைய பேர் உங்களை குறித்தும் உங்கள் பிள்ளைகளை குறித்தும் பாதை தவறின ஒரு மனிதன் இவன். நான் தான் ஆண்டவரே பாஸ்டர், இதுக்கு முன்னாடியே நான் செட்டில் ஆக வேண்டியது, இதுக்கு முன்னாடியே என்னுடைய வழியை நான் தேட வேண்டியது, ஆனா நான் எங்கேயோ மிஸ் பண்ணிட்டேன் போல. சுற்றி இருக்கிறவங்க நிறைய பேர் இப்படி தப்பா வந்துட்டியேன்னு சொல்றாங்க. அதே போலதான் நானும் என் பிள்ளையும் உட்கார்ந்து இருக்கிறோம். அதே போலதான் என் பிள்ளையினுடைய வாழ்க்கையும் இருந்துட்டே இருக்குது. ஆனால் சவுலுக்கு சாமுவேலுடைய வீட்டுல காலடி எடுத்து வச்ச உடனே தெரிஞ்சிருச்சு, நம்ம தப்பா வரல, நம்ம ஆராதிக்கிற ஆண்டவர் நம்ம மேல் இரக்கம் பாராட்டின கர்த்தர் சரியான இடத்துலதான்ப்பா என்ன கொண்டு வந்திருக்கிறாரு. நான் தப்பா வரலப்பா. ஆண்டவர் இந்த உபத்திரவத்தை அனுமதிச்சது நல்லது, என்னுடைய கண்ணை கட்டினது நல்லது, என்னுடைய பாதை தடுமாறிட்டேன்னு நான் நினைச்சேன். ஆனா என்ன நேசிக்கிற ஆண்டவர் என்னுடைய முடிவிலே என்னுடைய கண்கள் வெற்றியை பார்க்க உதவி செய்தார். நீ பாதை தடுமாறினவன் அல்ல, உங்களை கொண்டு கர்த்தர் செய்ய போகிற காரியம் பெரிய காரியம். இதுவரையிலும் ஆண்டவர் உன்னை அந்த பாதையில நடத்தினது நல்லது. அதே இடத்துல சவுல் ஒரு ராஜாவாய் அங்கீகரிக்கப்பட்டான்.